வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ,
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
அரியலூர்லேருந்து பேசுகிறேங்க.
அரியலூர்ல இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
பையனுக்காக பார்க்கணுங்க.
உங்க பையனுக்காகவா? பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். பிறந்த தேதி வந்து ஏழு ஒன்று
ஏழு ஒன்றாம்மா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு
ம் பிறந்த இடம் வந்து லால்குடி.
நாலு.
புதன்கிழமை.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
மாலை ஆறு நாற்பத்தஞ்சு
ஆறு நாற்பத்தி அஞ்சு பிஎம்.
பிஎம்.
பிறந்த இடம்?
லால்குடி.
லால்குடி அம்மா.
ம் ராசி வந்து மேஷ ராசி,
ராசி? மேச ராசி,
பரணி நட்சத்திரம்,
பரணி நட்சத்திரம்,
கடக லக்கணம்.
கடக லக்னம். என்ன கேள்வி கேட்கணுமா?
அம்மா ஜாதகம் கொஞ்சம்,
பையனுக்கு அரசு வேலை கிடைக்குமா? பையனோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு தாங்க.
அம்மா பையனுடைய ஜாதகம் கொஞ்சம் நல்லா இருக்குதுமா. வளர்பறையில் பௌர்ணமியை நோக்கி கடகலக்கணத்தில் பிறந்திருக்கிறாருமா. ல யோக கிரகங்கள் நல்லா வலுத்திருக்குமா.
வணக்கம் குருஜி.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. அம்மா மேலே கொஞ்சம் பாசமாக இருக்கக்கூடிய பையன்தாம்மா. அப்பா விஷயங்கள் தான் கொஞ்சம் டல் அடிக்கும்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அப்பா விஷயந்தான் கொஞ்சம் டல்லு. அப்பா அப்பாவாக இருக்க மாட்டார்.
ஆமாங்க.
ம் அம்மா தான் எல்லாமே.
பையனுக்கு அரசு வேலை கிடைக்குமாங்க?
அரசு வேலை கிடைக்கிறதுக்கு சிம்மத்தில் ராகு இருக்கிறாரு. சிம்மம் வந்து ராகு இருக்கிறது கொஞ்சம் தடை. இப்போ வந்து செவ்வாய் தசை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆரம்பிக்குது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அரசு. ஏம்மா நீங்கள் கேட்குறத விட அவருக்கே அதில் அப்படி ஒன்றும் பெருசாக விருப்பம் முயற்சிகள் இல்லையம்மா.
அவருக்கு இல்லைங்க.
என்னம்மா நீங்கள் என்னை குழப்பறதுக்குன்னே கேள்வி கேட்குறதுக்கு வருவீங்களா? அந்த பையனுக்கே ஆர்வம் இல்லை. ஏன் ஏம்மா நீங்களா போய் பரீட்சை போய் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்க போகிறீங்க? இந்த பையன் தானே எழுதணும். அம்மா வந்து ஆசைப்பட்ட அம்மா வந்து ஆசைப்பட்டால் பத்தாதும்மா, பையன்தான் பரீட்சை எழுதணும், வெ வெறி பிடிச்ச மாதிரி எழுதணும், படிக்கணும்.
அதான் படிக்க சொல்லலாமான்னு தாங்க கேட்குறேங்க. ம்.
அவருக்கே அரசு வேலையை விட வேறு மாதிரியான எண்ணங்கள் தாம்மா இருக்கும். ஆனால் அந்த பையன் நல்லா இருப்பாருமா, சரியா?
ம்.
இந்த பையன் நல்லா இருப்பாருமா.
அது ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் தாங்க பண்ணுறான்.
அம்மாவை ரொம்ப பெரிய பெரிய என்னம்மா ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறாரா?
ஆமாங்க.
கட்டிடம் சார்ந்த ஷேர் மார்க்கெட்லேயே வேறு மாதிரியான தொழில், செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள் தாம்மா பண்ணுவார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய யோக தசைகள் ஆரம்பிக்குது.
ம்.
ராசிநாதனும் ராஜ யோகாதிபதியுமான செவ்வாய் தசை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருபத்தெட்டு வயதிற்கு பிறகு ஆரம்பிக்குது. கட்டிடம், மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் சொல்லப்படக்கூடிய அமைப்புகள் அவருக்கு லாபம் வரும். ஷேர் மார்க்கெட்டில் கூட பெரிய அளவில் நஷ்டங்கள்லாம் வந்துடாது.
ம்.
புதனை சனி பார்த்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணும். அடுத்தடுத்து வரக்கூடிய பிற அமைப்புகள்லாம் நல்லா இருக்கிறதுனால இருபத்தெட்டு வயசுலேருந்து நல்லா இருப்பாருமா. வேறு ஏதாவது கேட்கணுமா?
கல்யாணம்லாம் எந்த வயசுலங்க பண்ணலாம்?
இன்னும் இருபத்தெட்டு வயசு ஆகிடும்மா, இப்போ இல்லை.
ஆ.
சந்திரதசை சுக்கிரபக்தி இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் முடிய போது. செவ்வாய் தசையில் தான் அவருக்கு திருமண அமைப்புகள். ஏழாம் இடத்துல குருவோடு சுக்கிரனோடு இருக்கக்கூடிய செவ்வாய் புக்தியில் தான் அவருக்கு கல்யாணம் ஆகுமா. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
ம்.
செவ்வாய் தசை ராகு பக்தியில் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் குடும்பாதிபதியாகிய சூரியனுடைய வீட்டில் இருக்கிற செவ்வாய் தசை ராகு பக்தியில் அவருக்கு கல்யாணம் ஆகிடுமா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிற்பகுதி இருபத்தெட்டு வயசில். வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம்.